தோழா வணக்கம். தோழா வணக்கம் தோழா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழா.
அப்படியா?
நக்கலுக்கு சொல்றேன் நினைக்கிறேன்.
மகிழ்ச்சி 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 தோழர்.
ஏன் உள்ளபடியே தொண்டை ஒரு மாதிரி இருக்குங்க.
சரி சரி சரி.
சரியா? சரி, சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு.
ம்.
இது சம்பந்தமாக எங்கிட்டு பார்த்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் இப்பவே இணையதளத்தை வந்து கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
இணையதளம் மட்டுமல்ல, குறிப்பா மதுரை மாவட்டத்துல எங்கிட்டு திரும்பினாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பேனர். அந்த பேனர்ல அவங்க கொள்கை தலைவர்கள் 5 படங்கள் இல்லாமல் எந்த பேனர் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா எந்த பேனரும் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு எங்கிட்டு பார்த்தாலுமே சமூக வலைத்தளங்கள்ல இந்த செய்தி தான் போய்க்கிருக்கு.
ஆமா.
மதுரை மாவட்டத்திலையும் எங்கிட்டு பார்த்தாலும் விஜய் அவர்களுக்கு பிளெக்ஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு.
ம்.
நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், சரிங்களா?
ஆமா ஆமா.
ஆனா இந்த மாநாட்டுல ஒரு சிறப்பு அம்சமாக ஒரு 2 சம்பவங்களை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா. ஸோ அந்த 2 சம்பவங்கள் என்ன அப்படின்றதா இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அவங்க எடுத்த இந்த யுக்தி வந்து சக்சஸ் ஆகுமா அப்படின்றதையும் கூட இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம், சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற 21ஆம் தேதி மதுரையில் நடைபெற போகின்றது.
ம் ம்.
நாம கூட தூத்துக்குடிக்கு ஒரு விஷயம் போறப்ப அந்த பாரப்பத்தில அந்த மாநாட்டு திடலை பார்த்தோம், ஞாபகத்துல இருக்கா?
ஆமா ஆமா ஆமா, பார்த்தோம்.
ஆமா, ரொம்ப பிரம்மாண்டமா வந்து பண்ணியிருந்தாங்க.
ம்
இதை என்ன ஒரு சிறப்பு அம்சம் நான் சொன்னேன் தெரியுமா? ஒரு 2 சம்பவம் பண்ணிருக்கான்னு சொன்னேன் தெரியுமா?
ம்.
அந்த 2 சம்பவம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த மாநாட்டு திடல்ல விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு பிளெக்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க.
ஓ,
அது என்ன பிளெக்ஸ் அப்படின்னா, அஜித் படத்தையும் சேர்த்து ஒரு பிளெக்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க.
ஐயப்பா, இது என்ன புதுசா சொல்றீங்க?
ஆமா, இப்ப ஆமாதுல சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸ் வந்து போய்க்கிருக்கு.
ம்.
அதாவது ஆளுங்கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் வந்து இருக்கிற எல்லா வேலை வெட்டியும் விட்டுப்புட்டு அஜித் அவருடைய திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு தெரியுமா, குட் பேட் அக்லி.
ஆமா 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 ஆமா,
நாம கூட வீடியோ போட்டோம் யாபத்துல கலாய்ச்சு. ஸோ அந்த மாதிரி அஜித் திரைப்படத்தை ப்ரொமோஷன் பண்ணுவதற்காக நிறைய அமைச்சர்கள், ஆளுகின்ற நபர்களும் கூட அந்த திரைப்படத்திற்கு ஓப்பனிங் ஷோ போற காட்சிகளை நம்ம பார்த்துக்கிருந்தோம்.
பார்த்தோம்.
எப்படியாச்சும் அஜித் ரசிகர்களையும் அதே மாதிரி விஜய் ரசிகர்களையும் எதிர் நிலைமையில் நிப்பாட்டிடணும், சண்டை மூட்டி விடணும் அப்படின்ற காரணத்துக்காக நிறைய.
ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும்னு நினைச்சாங்க, முடியாம போயிடுச்சு.
ஆமா, ஆனா இன்னைக்கு இந்த மாநாட்டு திடல்ல அஜித் அவர்களுக்கும் சேர்த்து பிளெக்ஸ் வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது வந்து பார்க்கும்போது ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த யங்ஸ்டர்ஸ் நகர்கிறார்கள் என்பதுதான் அதை காட்டுகிறது.
ம் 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 ம்
அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை திமுக, அதிமுக, பிஜேபி போன்ற கட்சிகள் அதிர்த்திருப்பதனால வந்து விஜய் அவர்களுக்கு நம்ம ஏன் வாய்ப்பு வழங்கக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் கூட அவர்கள் அந்த மாதிரி போகலாம்,
ம் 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 அந்த மாதிரி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அவருடைய கொள்கைகளை வச்சிருக்காரு, 5 தலைவர்களை வைத்திருக்காரு.
ம் ம்
ஸோ அதெல்லாம் மைண்ட்ல வச்சு கூட வந்து அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துக்கு அவங்க வந்திருக்கலாம்.
ம் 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 ஆனா இது வந்து ஒரு ஆரோக்கியமானதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது.
ஒரு வாய்ப்பு தான். ஆமா.
அதாவது விஜய் கட்சியில வந்து இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க, லட்சம் லட்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்க.
தலைவா, 50 வயசுக்கு பெண்கள்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலேஜ் படிக்கிற பெண்கள் வரைக்கும் இன்பீட் 50 to 17 வயசு பெண்கள் அதிகமா இருக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம். நம்ம சொல்லல, ஆய்வு சொல்லுது.
இல்ல அதான் தோழர், ஆய்வுகள் சொல்லுது. அதாவது ஏறக்குறைய வந்து ஒரு 1 கோடி நபர்களை வந்து உறுப்பினர்களா சேர்த்துட்டாங்க அப்படின்ற மாதிரி கூட சில தரவுகள் வெளியாகுது. அது ஒரு பக்கம்
1.5 கோடி ரீச் பண்ணா தகவல்.
ஆமா, 1.5 கோடி வச்சுக்கிறோமே. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த 1.5 கோடி நபர்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி போவது என்பது, அந்த இளைஞர் பட்டாளம் போவது என்பது, கூடவே அஜித் ரசிகர்களுமே அந்த இளைஞர் பட்டாளமும் இந்த விஜய் பக்கம் போவது என்பது, இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு வழிவகுக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இந்த இடத்துல வந்து ஆரோக்கியமான அரசியலை நோக்கி தான் நகர்றோம் நம்ம நினைக்க முடியும். நம்ம பொத்தாம் பொதுவா வந்து நடிகர் அப்படின்னு நம்ம பாத்திர முடியாது. நிறைய பேர் வந்து என்ன நிறைய டிவி செக் பண்றாங்க இல்லையா, ஊடகங்களை நிறைய டிவி செக் பண்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம லட்சிய திமுக டி ராஜேந்திரன் ஒரு கட்சியை தொடங்கினாரு, காணாம போயிட்டாரு. அதுக்கடுத்து அடுத்த எம்ஜிஆர்னு ஒருத்தர் வந்தாரு, அவரும் காணாம போயிட்டாரு.
அவர் ஆட்சியை புடிச்சிட்டு காணாம போனாருங்க.
இல்ல எம்ஜிஆர் சொல்லலங்க, அடுத்த எம்ஜிஆர்னா விஜயகாந்த், கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர்னு வந்தாரு.
அடுத்து
ஆனா அவரு ஒண்ணும் இல்லாம போயிட்டாரு. ஆனா அவர் எதிர்கட்சி தலைவனானாரு. அவருக்கு இன்னைக்கு இருக்க IT wing ஒருவேளை விஜயகாந்துக்கு இருந்து உடல்நிலை எல்லாம் இருந்தால் முதலமைச்சர் ஆயிருப்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அவருக்கு அந்த சோர்ஸ் இல்ல, அவருக்கான IT wing இல்ல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உடல் ஒத்துழைக்கல. ஆனா எதிர்கட்சி தலைவர் ஆனாரு, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அவரை சொன்னாங்க, அவரு இல்லாம போயிட்டாரு. சிவாஜி அதே மாதிரிதான் வந்தாரு, காங்கிரஸ் கட்சியில நடிகர் திலகம் வந்தாரு, காணாம போயிட்டாரு. இப்படின்னு ஒவ்வொன்னா அதுக்கடுத்து மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் வந்தாரு, ஒரு இன்னைக்கு மேல உறுப்பினரா இருக்காரு.
அவருக்கு தனித்துவங்கள் இல்ல இப்ப,
அது இல்ல. அதனால வந்து நடிகர் விஜய் அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்களுக்காக ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அதாவது வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆர் அப்படின்றது தமிழ்நாட்டுடைய அன்றைய சூப்பர் ஸ்டார்னா எம்ஜிஆர், அதற்கு ஆப்போசிட்டான ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஹீரோயிசத்துல சிவாஜி. ஆனா சூப்பர் ஸ்டார்ன்றது எம்ஜிஆர் தான். அதனால அவர் முதலமைச்சர். புரியுதுங்களா? அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தோம்னா டி ராஜேந்தர் வந்து சூப்பர் ஸ்டார் கிடையாது இவங்க பாஷையில. விஜயகாந்த் வந்து சூப்பர் ஸ்டார் கிடையாது, ரஜினி தான் சூப்பர் ஸ்டார். ஒருவேளை ரஜினி முயற்சி பண்ணியிருந்தாலும் அதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ரஜினி முயற்சி பண்ணல. ஆனா அதுக்கடுத்த கேட்டகரியில வந்து பார்க்கும்போது
அதுக்கடுத்த காலம் நீங்க ஒவ்வொரு காலகட்டமா சொல்றீங்க. எம்ஜிஆர் காலகட்டம், அதுக்கப்புறம் வந்து இவங்க யாரு, ஆமா, ரஜினி காலகட்டம்.
அதுக்கடுத்து ரஜினி தான். ஆனா ரஜினி வந்து பார்த்தோம்னா அரசியலுக்கு வரல, எய்ம் பண்ணல, அதனால அவங்க வாய்ப்பு
இழக்கல. இன்றைய காலகட்டத்துல வந்து சூப்பர் ஸ்டார்ன்றது வந்து அது வந்து விஜய் தான்.
விஜய் தான். நம்ம அப்படி பார்க்கும்போது வந்து எம்ஜிஆரோட அவங்க ஒப்பிடும் போது கரெக்ட் தான். ஏன்டா அப்படின்னு அவர் சூப்பர் ஸ்டார். மத்தவங்க வந்து டி ராஜேந்திர சூப்பர் ஸ்டார் கிடையாது, விஜயகாந்த் சூப்பர் ஸ்டார் கிடையாது, சிவாஜி கணேசன் சூப்பர் ஸ்டார் கிடையாது. அவங்க நடிகர் திலகங்கள், நடிகர்கள், அவ்வளவுதான்.
இப்ப நீங்க அச்சீவ் பண்ணிவான்றீங்களா?
ஆமா, நான் எந்த அடிப்படையில சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி தான் நீங்க விஜய் சூப்பர் ஸ்டார். அப்ப அந்த ரேஷியோல தான் நீ ஒப்பிடணும்.
இல்ல அது ரைட்டு தோழர்.
இல்ல தோழர், ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்றதுக்காகவே, அந்த அண்டர் எஸ்டிமேட் பண்றதுக்காண்டி டி ராஜேந்திரோட போய் விஜய் ஒப்பிடுறாங்க.
அதுக்காக சொல்றீங்க.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா நடிகர் திலகத்தை போய் விஜயோட ஒப்பிடுறாங்க. அவர் எம்ஜிஆர் மாதிரிங்க. எம்ஜிஆர் இன்னைக்கு அன்றைய சூப்பர் ஸ்டார் நம்பர் 1, இன்னைக்கு நடிகர்ல வந்து நம்பர் 1 விஜய் தான். அப்போ வந்து அதுக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்றேன்.
வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஓகே, இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட கேட்ட ஒரு கேள்விக்கும் இப்ப நான் சொல்ற பதிலுக்கும் ஒரு சில ஒப்பீடுகள் இருக்கு.
ம் ம்
இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, விஜய் ரசிகர்கள் ஒரு 1.5 கோடி நபர்கள் வந்து உறுப்பினர்களாக வந்து இருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி அஜித் ஃபேன்ஸும் கூட நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள்ல விஜய் அவர்களை ஆதரிச்சு எழுதுகின்ற காட்சிகளை பார்த்தோம். அதனுடைய நீட்சியாக இப்ப பிளெக்ஸ் கூட வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அஜித் ரசிகர்களே பிளெக்ஸ் வைக்கிறாங்க, இந்த மாதிரி நாங்க மாநாட்டுக்கு வருவோன்ற மாதிரி பிளெக்ஸ் வைக்கிறாங்க.
ம் ம்
அப்ப இந்த மேன் பவர் இருக்கு இல்லையா, இந்த மேன் பவர் வந்து வேஸ்டா போயிருமோ அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மேன் பவர் வந்து வேஸ்டா போகுதோ இல்லையோ, வேஸ்டா போக விடாம பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை நான் சொல்றேன்.
ஓ,
ஆமா, இது நம்மளுடைய கடமை. ஒரு கொத்தா ஒரு மேன் பவர் இருக்குது, ஒரு கொத்தா இருக்கிற மேன் பவர் வந்து எனக்கு வந்து அரசியல் பேசினா அப்படின்னா நீ வந்து உன்னதுக்கு லாய்க்கு இல்ல, நீ அரசியலுக்கு லாய்க்கு இல்ல அப்படின்னு சொல்லி அந்த ஒட்டுமொத்த மேன் பவரையுமே நம்ம தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது.
கண்டிப்பா. ஏறக்குறைய 1.5 கோடி உறுப்பினர்கள் எப்படி நம்ம தள்ளி வைக்க முடியும்?
நான் அப்படிதான் பாக்குறேன். தள்ளி வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமா.
மாறாக அரசியல் படுத்துவோம். அவனை அரசியல் படுத்த முடியாதுன்னு சொன்னாலும் கூட, அவன் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட, அவன் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட, அவன் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட நாம சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த மேன் பவர்ட்ட சொல்லி கொடுத்து அவங்களை அரசியல் படுத்துவோமே, அந்த ஒரு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. அதனால இந்த மேன் பவரை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது அப்படின்றதான் வந்து என்னுடைய பார்வையா வந்து இருக்கின்றது.
இல்ல இல்ல, அது நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. ஏன் தெரியுமா? அவர் வந்து கொள்கை தலைவர்களா அறிவித்ததை வந்து அதை நம்ம வந்து வரவேற்கணும். ஏன்னா அம்பேத்கரை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனா ஏத்துக்கிற மாட்டாங்க.
அவ்வளவு சீக்கிரம் எவனும் ஏத்துக்கிற மாட்டாங்க. நினைக்கிற ஆண்ட ஆளுங்கட்சிகளும் கூட ஏத்துக்கிறது இல்ல, அவ்வளவா எல்லா இடங்களையும் போறது இல்லை.
அவங்களே அம்பேத்கர் படத்தை போடுறது கிடையாது,
ஏன்னா நம்ம மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த முதலமைச்சர் அலுவலகத்திலையும் கூட அந்த அம்பேத்கருடைய படம் கிடையாது.
கடன் கிடையாது.
அது ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து விஜய் வந்து அதை ஒரு கோட்பாடா வைத்திருக்காரு என்றால் அதை நம்ம பாராட்டணும், வரவேற்கணும். அவர் போராடுறாரா போராடலையா அப்படின்னு தெரியாது. ஆனா அம்பேத்கர் சட்டத்துக்காக அந்த ஒரு சிம்பலை கொண்டு போய் சேர்க்கிறாரு அவர் தொண்டர்கள்ட்ட.
ஆமா ஆமா.
எல்லா பேரும் நீ சாதி வெறி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அந்த உணர்வுள்ள உள்ளவனும் கூட அம்பேத்கரை ஏத்துக்கக்கூடிய அக்செப்டன்ஸ் உருவாக்கி இருக்காருல்ல,
அந்த மேன் பவர்கிட்ட வந்து அந்த அம்பேத்கர் வந்து கடத்தப்படுகின்றது.
கடத்தப்படுகிறது. ஆமா,
ஒரு சமத்துவத்தை நோக்கி நகருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து சமத்துவம் வந்து உண்டாயிரும் சொல்ல வரல, விஜய் கட்சி ஆரம்பிச்சனாலேயே உண்டாயிரும் அப்படின்னு சொல்ல வரல.
ஒரு சேக், ஒரு மாற்றம் உடைக்கிறாரு.
ஒரு சேஞ்ச், ஒரு இதுதான், ஒரு செயினை உடைக்கிறதா. அந்த ஒரு ஒரு அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சாதிய கண்ணோட்டத்தோட ஒரு பார்வை இருக்கும் இல்லையா, அந்த ஒரு செயின் இருக்கும் இல்லையா, தொடர்ச்சியான செயின் இருக்கும் இல்லையா, அதை விஜய் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த சுத்தியல் மூலமா உடைபடட்டுமே, அவ்வளவுதான். நம்ம அந்த ஒரு கண்ணோட்டத்தை தான் பார்க்க வேண்டியது. ரெண்டாவது தோழர், இந்த மேன் பவர் இருக்கு இல்லையா, இந்த மேன் பவர் வந்து சமூக வலைத்தளங்கள் நம்ம கொஞ்சம் தீவிரமா களமாடுறதுனால நான் பாக்குறேன். இந்த மேன் பவர் வந்து என்னன்னா நிறைய அரசியல் பேசுறாங்க, நிறைய அரசியல் பேசுறாங்க. இன்னைக்கு அரசியல் இல்லாம வந்து இங்க எதுவுமே கிடையவே கிடையாது.
ஆமா,
அதாவது நீ உனக்கான அரசியலை பேசவில்லை என்றால் நீ வெறுக்கின்ற அரசியல் மூலமாக ஆளப்படுவாய் அப்படின்னு சொல்லி இவரு பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா நம்ம வெறுக்கின்ற அரசியல் தலைவர்களே நம்மள ஆட்சியர் நிலை வந்துரும்ல.
ஆமா ஆமா, நான் நீ வெறுக்கின்ற அரசியலாலேயே நீ ஆளப்படுவாய் என்று சொல்றாங்க.
ஆமா,
அப்ப இந்த இடத்துல இந்த விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அந்த மேன் பவர் வந்து அரசியல் பேசுறாங்க, தப்போ ரைட்டோ, ஆனா அரசியல் பேசுறாங்க. இப்ப அரசியல் இல்லாம எந்த விதமான வாழ்க்கையும் கிடையாது. ஒரு தாயினுடைய வயிற்றுல கரு உருவாகுது இல்லையா, அந்த கரு உருவாவதுல இருந்தே அரசியல் தொடங்குது,
அதுல இருந்து இறக்குற வரைக்கும் அரசியல் இருக்கு.
இறக்குற வரைக்கும் அரசியல் தொடங்குது, எதுவுமே கிடையாது.
பாலிடிக்ஸ் இல்லாம எதுவும் இல்லை. ஆமா
அந்த தாயினுடைய வயிற்றுல உருவாகிற கரு வந்து, கருவுக்கு எத்தனை பணம் தராங்க, கர்ப்பிணி பெண்கள் பணம் தருவாங்க இல்லையா, எவ்வளவு பணம் தராங்க,
ஆமா, குழந்தை 3 மாதத்துல இருந்து 6 மாதத்துல இருந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் நிதி அரசாங்கம் தரப்படுகிறது.
அரசாங்கம் தராங்க, எவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் வந்து எவ்வளவு கொடுக்குறாங்க, அந்த ஊட்டச்சத்துக்கு வழங்கப்படுகின்ற அந்த பொருட்களுடைய கான்ட்ராக்ட் வந்து யாருக்கு போகுது, அந்த கான்ட்ராக்ட் வந்து தரமான கான்ட்ராக்டா, தரம் இல்லாத கான்ட்ராக்டா, தனியார்
தனியார் மயமாகுதா இல்ல கவர்மெண்ட் வழங்குதா, இதெல்லாம் வந்து எக்கச்சக்கமான எக்கனாமிக்கா இருக்கு.
இது எல்லாமே அரசியல், இது எல்லாமே அரசியல்.
இது எல்லாமே
ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை சத்துணவுக்கு போனா அங்கேயே அரசியல் இருக்குது, ஸ்கூலுக்கு போனா அங்கேயே அரசியல் இருக்குது, கல்லூரிக்கு போனா அங்கேயே அரசியல் இருக்குது, வேலைகள் போனா அங்கேயே அரசியல் இருக்குது. ஸோ எல்லா இடமுமே அரசியல் நிறைந்திருக்கின்றது. இந்த அரசியலை விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் பேசுறாங்க. அவங்க மட்டும் தான் பேசணும் சொல்லல, ஆல்ரெடி பேசுகின்ற நபர்கள் கூட இவங்களும் இணைந்து கொள்கின்றார்கள் தான் சொல்ல வரோம் நம்ம.
ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நடிகரா விஜய் ரசிகர் ஆ ஓஹோன்னு கத்துன அந்த கூட்டம் இன்றைக்கு வந்து அரசியல் பேசுகிறார்கள், அம்பேத்கரை பற்றி பேசுகிறார்கள், வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பேசுகிறார்கள், தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறார்கள், காமராஜரை பற்றி பேசுகிறார்கள்.
ஆமாங்க, ஓப்பனிங் ஷோ போய் பாலாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ம் ம் ம்
அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சலை அம்மாளை பற்றி இன்னைக்கு அரசியல் பேசுகிறார்கள்.
ம் ம் ம்
இவர்கள் எல்லாம் படிப்பதற்கு அவர்களை இந்த மக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள்.
ஒரு பிளாட்ஃபார்ம்.
ஒரு தொண்டர்களை வந்து நடிகரை இருந்து கத்துனவர்களை வந்து தலைவர், அரசியல் தலைவரை கொண்டு போய் விஜய் சேர்த்திருக்கிறார்.
ம் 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 ம்
அப்படித்தான் நம்ம பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா 1.5 கோடி உறுப்பினர்கள் போது வந்து விஜய் மீது ஒரு நம்பகத்தன்மை உருவாவதற்கு இந்த மாநாடு அச்சாரமாக இருக்கும்.
ஆமா, அதாவது நம்ம வந்து மானாங்கனின்னு சொல்லுவாங்க இந்த மதுரை பக்கம்லாம் வந்து என்ன மானாங்கனித்தனமா பேசுறான்டுவாங்க.
மானாங்கனியா.
அது மாதிரி மானாங்கனித்தனமா வந்து நம்ம வந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது.
ஆமா,
மானாங்கனித்தனமா எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியல் இருக்கா எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் கொள்கை என்று வருகின்ற பொழுது அவனுக்கு கொள்கை இருக்கின்றதா இல்லையோ, அவன் கொள்கையை சரியா புரிந்து கொள்றானோ இல்லையோ, பட் அவனுக்கு கொள்கையை சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு ஜனநாயகவாதியுடைய கடமை, சரிங்களா?
கடமை கடமை.
ஸோ அந்த வகையில பாக்குறப்ப அஜித் ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ் ரெண்டு பேருமே வந்து இந்த மாநாடுக்கு வந்து போக போறாங்க. அதற்கான ஒரு ஒரு அச்சாரமாக இந்த பிளக்ஸை வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா?
ம் ம்
ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விடயம், இதுக்கு நீங்க நிறைய தரவுகள் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல வந்து என்னன்னா, சென்ட்ரல விஜய், வலது பக்கம் பார்த்தோம்னா அறிஞர் அண்ணாவுடைய திரைப்படம் படம் புகைப்படம், இடது பக்கம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரு நம்ம எம்ஜிஆருடைய படம், சென்டர்ல விஜயோடைய படம்.
ம் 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 ம்
அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கட்டோட்டை வந்து ஏத்திக்கிருக்காங்க, இப்ப இந்த மாநாட்டில் ஏத்திக்கிருக்காங்க.
ம் நல்ல விஷயம் தானே.
ஸோ இதை நீங்க இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சமூக வலைத்தளங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு போட்டோவை பார்த்தோன்னே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வந்து அண்ணா படத்தை எப்படி நீங்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டிஃபென்ஸ் பண்ற காட்சிகள்லாம் பார்த்தோம்.
ம்
அப்ப அதுக்கு விஜய் கட்சியை சார்ந்த ஒரு தோழர் என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, இவனுங்க என்னமோ பேட்டன்ட் அண்ணாவுக்கு பேட்டன்ட் வாங்கின மாதிரி வைக்கக்கூடாதுன்றானுங்க, நாங்களும் அண்ணாவை பேசுவோம்டா, அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து கமெண்ட் போடுறான். அப்ப அண்ணாவுடைய கொள்கை என்பது அது விஜய் கட்சிக்காரங்கள்ட்டையும் வந்து கடத்தப்படுகின்றது அப்படின்னு பார்க்க முடிகின்றது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அவங்க கூட அதை சொல்லியிருப்பாங்களா சொல்லலான்னு தெரியல.
சரி,
ஆனா நம்ம சொல்றோம் அதுக்கு என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வைத்திருக்காங்க. ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டிலே இருக்கு, அதை நம்ம பாராட்டணும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழுக்கும் அண்ணாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு.
ஆமா ஆமா.
என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அந்த வார்த்தையை சொன்னவர்
பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
பேரறிஞர் அண்ணா. அப்ப அந்த வார்த்தையில தான் இன்னைக்கு வந்து ஒரு கட்சி பேரே வைத்திருக்காங்க. அப்புறம் அண்ணாவை எப்படி பயன்படுத்தாம இருப்பாங்க?
தமிழ்நாடுன்னு பேர் வச்சது ஆமா.
அறிஞர் அண்ணா தானே. அண்ணா தானே தமிழ்நாடுன்னு. சென்னை புரோவின்சியா இருந்தது, சென்னை மாகாணமா இருந்தது, சென்னை பிரசிடென்சியா இருந்தது. யார் மாத்தினது? அண்ணா தானே.
ஆமா, அதெல்லாம் அவரை வந்து யூஸ் பண்றதுலாம் தவறு கிடையாது தான் நான் பாக்குறேன்.
யூஸ் பண்றது இல்ல தலைவா. அண்ணான்றது தமிழ்.
அண்ணா அனைவருக்குமானவர்.
ஏன் அனைவருக்குமானவர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லணும். அவங்க யாரு முக்கியமான கொள்கை தலைவராக ஏத்திருக்காங்க?
யாரு?
தந்தை பெரியார்.
தந்தை பெரியார். ஆமா ஆமா,
புரியுதுங்களா? தந்தை பெரியார் வழியில் வந்தவர் தான் அறிஞர் அண்ணா.
அண்ணா.
அறிஞர் அண்ணா வழியில் வந்தவர் தான் தலைவர் கலைஞர். அதே மாதிரி அறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் வழியில் அண்ணா வழியில் வந்தவர் தான் எம்ஜிஆர்.
ஆமா ஆமா ஆமா.
புரியுதுங்களா? அப்ப அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய வந்து கொள்கை எதிரி அப்படின்னு பார்க்கும்போது வந்து பிஜேபி சொல்றாங்க, அரசியல் எதிரியா திமுகவை சொல்றாங்க.
ம் ம் ம்
அப்ப வந்து அவங்க யாரை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தந்தை பெரியார் கொள்கையில் வந்த அண்ணாவை எடுத்துக்கொள்கிறார்கள்.
ம். அப்போ வந்து அண்ணாவுடைய கொள்கை கோட்பாடுகளை திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது இன்று இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், முன்னாடி இருக்கிற சொல்லல, கலைஞர் காலகட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லல, இன்று இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவுடைய கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு களமாடுவதில் வந்து தடமாறி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆமா, ஏன் எடுத்துக்கலாமே. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அது அண்ணான்றதான். அதாவது வந்து எம்ஜிஆர் எதை அவருடைய தலைவரை குருவா சொல்றாரு?
அண்ணாவை ம் ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அது அப்ப எம்ஜிஆர் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்தது எம்ஜிஆர் தானே.
ம் ம்.
அப்ப அண்ணாவை போக்கஸ் பண்ணி தான் திமுகவும் வருது, அதே மாதிரி அதிமுக வருது.
அதிமுக. ஆமா.
அப்ப ரெண்டு கண்டென்ட்ல அவர் அவங்களுக்கான அரசியல் தேவைக்கு யார் தேவைப்படுறா அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணா.
ம் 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 ம்
ஏன்னா தமிழ்நாடுன்னு பேர் வைத்தவர் அறிஞர் அண்ணா தான். அந்த தமிழுக்கான சிறப்பை கொண்டு வந்தவர் அறிஞர் அண்ணா தான்.
ம் ம் ம்
அப்ப அதனால என்ன பண்றாங்க, அண்ணாவை அவங்கள வந்து படத்தை போடுறாங்க.
ம்
அந்த அண்ணாவை தலைவரா ஏற்றுக்கொண்டவர் எம்ஜிஆர். அப்ப அந்த எம்ஜிஆர் முதலமைச்சரா வந்திருக்காரு, அண்ணாவும் முதலமைச்சரா வந்திருக்காரு.
ம் ம்.
அப்ப எம்ஜிஆர் ஒரு சூப்பர் ஸ்டார் இல்ல, எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டார், அதாவது நடிப்புல சூப்பர் ஸ்டார்.
விஜயும் வருவாருன்ற ஒரு நம்பிக்கையில போடுறாங்க. ம் ம் ம்
அண்ணா கொள்கையை ஏற்றுக்கொண்ட எம்ஜிஆர். அதே மாதிரி வந்து விஜய் வந்து அண்ணா கொள்கையை ஏற்றுக்கொண்டார், எம்ஜிஆர் கொள்கையை ஏற்றுக்கொண்டார்.
ம்
அதனால அவர் ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. ஏன் முதலமைச்சரா வரக்கூடாது?
அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
வரலாம். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அரசியல்ல என்ன வேண்டாலும் நடக்கலாம், எது வேண்டாலும் நடக்கலாம், எதுவுமே வந்து சொல்லிட முடியாது.
ம் ம். Okay okay okay. So இந்த மாதிரி வந்து இன்னைக்கு மதுரை மாவட்டத்துல எங்கிட்டு பார்த்தாலுமே இந்த ரெண்டு ஃபிளக்ஸ் வந்து மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்குது.
ம்
ஒரு பக்கம் பார்த்தோம்னா இன்னொரு விஷயம் கூட இருக்கு தோழர், விஜயகாந்த் படத்தையும் வச்சிருக்கிறாங்க.
ம். ஓ,
விஜயகாந்த் படத்தை
இல்ல, விஜயகாந்த் படத்தை வைக்கிறதுக்கு இன்னைக்கு சினிமா
இல்ல இல்ல, நான் எதுக்கு சிரிக்கிறேன் அப்படின்னா, இப்ப விஜயகாந்த் படத்தை வச்ச உடனே வந்து அதாவது என்னன்னா கதறல் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில கட்சியை சார்ந்தவர்கள் வந்து ஏன் நீ என்ன படத்தை வச்ச, ஏன் வந்து நீ வந்து விஜயகாந்த் படத்தை வச்ச அப்படின்ற மாதிரி கதறல் தான் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓ
அதுக்காக தான் நான் சிரிச்சேன், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து விஜயகாந்த் அவருடைய படத்தை அவங்க வந்து உள்ளமாற ஏற்றுக்கொள்வதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம் தான் பார்க்க முடியும்.
இன்னொரு இல்ல விஜயகாந்தை ஏற்றுக்கிறதுக்கு காரணம் இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து அவர் சினிமா துறைக்கு வருவதற்கு நடிப்பதற்கான வாய்ப்பு விஜயகாந்த் படத்துல இருந்து தான் நம்ம விஜய் அவர்களுக்கே உருவாகுது.
ம் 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 ம்
ஸோ அந்த ஒரு விடயத்துல வந்து விஜய் இன்னைக்கு பெரிய சூப்பர் ஸ்டார் இருக்காருன்னா அதுக்கு காரணம் விஜயகாந்த்.
ம் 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 ம்
ஸோ அந்த சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கு விஜயகாந்தும் ஒரு ஒன் ஆஃப் the முக்கியமான ஒரு காரணம்.
ம் முக்கியமான காரணம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு விடயத்துக்காக வந்து அவங்க வந்து விஜயகாந்த்னு போடுறாங்க. அது என்ன தப்பு?
கண்டிப்பா. இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் தோழ, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யார் வேணாலும் பயன்படுத்தலாம்.
ஆமா, ஏங்க அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கொள்கை பிடிச்சிருக்கு, கோட்பாடு பிடிச்சிருக்கு, அதனால போட்டிருக்கான். அதுல என்ன தப்பு?
ம் ம் ம்.
வேணும்னா நாளைக்கு தலைவர் கலைஞர் படத்தை கூட விஜய் வச்சா ஏத்துக்கிட்டு போங்க.
ஆமா, செஞ்சாலும் செய்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு விஜய் கட்சிக்காரர்கள் வந்து முரண்பாடுகள் என்பது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா வந்து இன்னைக்கு இருக்க திமுகவுடைய ஆட்சியில தான் முரண்பாடே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா,
அவங்க அதுக்கு முன்னாடிலாம் முரண்படுவது மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்ச சமூக வலைத்தளங்கள் எந்த பதிவும் நான் அவ்வளவா பார்க்கவே இல்லை.
இல்ல
அவங்க முரண்படுவது என்பது இந்த கால திமுக ஆட்டம் மட்டும்தான்.
ம்
ஏன்னா அந்த காலத்துல வந்து அவரு நம்ம கலைஞர் அவர்கள் வந்து சனாதன ஒரு எதிர்ப்பாளர் இருந்தார், தீவிரமான எதிர்ப்பாளர் இருந்தார்.
ம்
ஆனா இன்னைக்கு சனாதன எதிர்ப்பு என்பது இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்துல கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போய் கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது.
ஆமா,
ஆனா திருமாவர்கள் இருக்கிற காலகட்டத்துக்கு இருக்கிறனால மட்டும்தான் வந்து சனாதன எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பிடிமானத்தோட திமுக இன்னைக்கு இருக்கு. மற்றபடி வந்து அவங்க சனாதன எதிர்ப்பெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சு போயிட்டாங்கன்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா பல விடயங்களை நீங்க எடுத்துக்கலாம். RSS வந்து உள்ள பேரணி நடத்தணும் சரி, முத்தமிழ் முருகன் மாநாடும் சரி, இன்னும் பல விடயங்கள் சொல்லலாம்.
இதான்.
அப்ப இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்க இன்றைய கால திமுக எதிர்க்கலாங்க ஒழிய அவங்க கலைஞர் அவர்கள் வந்து எதிர்க்கவில்லை.
ம்
நீங்க சொன்ன மாதிரி ஒருவேளை கலைஞர் படத்தை போட்டாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது.
அவங்க ஆமா, அவரு செம்மொழி தந்த தலைவர் இல்லையா?
கலைஞருமே அனைவருக்குமானது தானே, முத்தமிழர் கலைஞர் தானே அவரு. ஆமா
தமிழுக்கு செம்மொழி தந்த மகத்தான தலைவர் ஞாயிறு இல்லையா?
ஆமா ஆமா, செம்மொழி தந்த ஞாயிறு இல்லையா அவரு?
அதனால அது மக்கள் யார வேணாலும் தலைவர்களை பயன்படுத்தட்டும்.
ம் ம்
அவர்களை பயன்படுத்தினான்னா அக்செப்டன்ஸை வரவேற்கணும். அதை வந்து விமர்சனம் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் வந்து பக்குவப்படவில்லை.
ஓகே, பக்குவப்படவில்லை அப்படிதான் நான் புரிஞ்சு கொள்ள முடியும்.
அது எனக்கு பக்குவப்படவில்லை. ரெண்டாவது வந்து எதிர் விமர்சனத்தை அவங்கள வஞ்சு வளர்ச்சி பிடிக்காம பொறாமையில வைறாங்கன்றதே அர்த்தமா எடுத்துக்க முடியும்.
ம் அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். ஆமா ஆமா.
அப்படியும் எடுத்துக்கலாம்.
ஸோ வந்து பாரபத்தியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற போகின்றது. மதுரை மாவட்டம் முழுவதும் உள்ளபடியே சொல்ல போவதா இருந்தா எங்கிட்டு பார்த்தாலுமே விளம்பர பதாகைகள் ரொம்ப அதிகமா இருக்கின்றது. ஸோ இந்த மாநாட்டு திடலுக்கு 20 லட்சம் நபர்கள் வருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க. பட் எத்தனை நபர் வர போறாங்கன்றது நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். 21ஆம் தேதிக்கு பின்பாக நம்ம அந்த மாநாடு சம்பந்தமாகவே நம்ம ஒரு வீடியோ போடுவோம். சொல்லுங்க.
இல்ல, ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த மாநாடு வந்து விஜய் ஒண்ணு அறிவிச்சிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு?
ம்
நாங்க வந்து மாற்று சக்தி அல்ல எந்த கட்சிக்கும், நாங்க தமிழகத்தின் முதன்மை சக்தி என்பது இந்த மாநாடு சொல்லும் என்கின்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்.
முதன்மை
அது நடக்குமா நடக்காதான்னு தெரியல. அது நடந்தாலும் வாழ்த்துக்கள் விஜய்க்கு முன்கூட்டியே.
ஆமா, சரியா. சோ வந்து எது நடந்தாலும் சரி, தமிழ்நாடு நல்லா இருந்தா போதும், சங்கிய பக்கம் மட்டும் யாரும் போயிடக்கூடாது என்பதனை ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்டா வைத்துக் கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.